ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னும் சில நாட்களே புதிய கனவுகளுடன் 2026 ஆங்கில புத்தாண்டை வரவேற்க நாம தயாராகி விட்டோங்க. வருடத்தின் தொடக்கமே ஒரு புதிய அத்தியாயம்தான். இந்த 2026ஆம் வருடம் நமக்கு என்னென்ன ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் திருப்பங்களையும் தரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? 2026ஆம் ஆண்டின் கிரக நிலைகள் என்ன சொல்லுது? தங்கம் விலை உயரப்போகுதா? மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? நம்மை ஆளப்போகும் செயற்கை நுண்ணறிவு அதாவது AI பற்றி ஜோதிடம் என்ன சொல்லுது? இதோ 2026 புத்தாண்டுக்கான ஒரு விரிவான அலசலுங்க. 2026 ஆங்கில புத்தாண்டு மார்கழி மாதம் 16ஆம் தேதி கன்னி லக்கணம் ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறக்க இருக்குங்க. இதுவே இந்த ஆண்டின் பொது பலன்களுக்கு அடிப்படை. இந்த 2026 வருடத்தில் குரு பகவான் மிதுனம் மற்றும் கடகத்தில் சஞ்சாரம் செய்வாரு. குறிப்பா குரு உச்ச வீடான கடகத்தை நோக்கி பயணம் செய்வது ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த கிரக அமைப்பால் கடந்த சில மாதங்களாக ஏறுமுகத்தில் இருக்கும் தங்கத்தின் விலை 2026இலும் விண்ணை முட்டுங்க. தங்கம் விலை சுமார் 1,40,000 வரை செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது முதலீட்டாளர்களுக்கு நல்ல செய்தி. அதே மாதிரி வெள்ளியின் விலையும் சற்று உயருங்க. பொதுவா மக்களின் வாழ்க்கை தரம் உயரும், பலரின் பொருளாதார நிலை மேம்படும். மீனம் ராசியில் அதாவது சுக்கிரன் உச்சம் பெறும் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் இந்த வருடம் நிச்சயம் போன வருடத்தை விட மழைப்பொழிவு மிக மிக அதிகமாக இருக்குங்க. ஆந்திரா, தமிழ்நாடு சார்ந்த இடங்களில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். சனி பகவான் நீர் வீடான மீனத்தில் இருப்பதால் கடல் சார்ந்த விஷயங்களில் வேலை செய்யறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. கடல் சீற்றங்கள், கடல் கொந்தளிப்புகள், புயல்கள் ஆகியவை அதிகமாக இருக்கும். குறிப்பா ஆந்திர பிரதேசத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள், வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிக மழை காரணமா வெள்ள பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 2026ஆம் ஆண்டு AI உலகின் பல்வேறு துறைகளிலும் புதிய உச்சத்தை தொடுங்க. தொழில் சார்ந்த கடினமான முடிவுகளை கூட AI எடுக்க துவங்கும் என்கிறது ஜோதிடம். மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையை AI ஆதிக்கம் செலுத்த தொடங்கும் அளவுக்கு அதனோட வளர்ச்சி இருக்குங்க. மோட்ச வீடான மீனத்தில் சனி பகவான் இருப்பதால் இந்த வருடம் இறப்புகளின் எண்ணிக்கை சற்று கூடும். நீர் சார்ந்த தொற்று நோய்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகளான கால்வலி, முழங்கால், மூட்டு வலி பிரச்சனைகள் ஆகியவை மக்களை அதிகம் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல், இரும்பு, சர்க்கரை மற்றும் மஞ்சள் போன்றவற்றின் விலைகள் ஏற்றம் காணும். மக்களிடையே ஆன்மீக எண்ணங்கள் மிகவும் பெருகும். இந்த வருடம் குறிப்பா நெல் விளைச்சல் அமோகமா இருக்கும். அரசியலில் ஆட்சி மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான். மத்திய அரசானது அடிக்கடி திடீர் திட்டங்களை அறிவிக்குங்க. IT சம்பந்தமான நிறுவனங்களில் ஆள் குறைப்பு நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாம். குரு உச்சமான பிறகு குழந்தை இல்லாத தம்பதியர்கள் முயற்சி செய்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவா மிதுனம், துலாம், கும்பம், கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளில் இந்த வருடம் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறப்பது நடக்குங்க. மீனம், ரிஷபம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் மருத்துவ செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி மேஷம், ரிஷபம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அப்படி தெரியாம வாங்கிட்டீங்க அப்படின்னா கடன் மேலும் அதிகமாக வாய்ப்புண்டுங்க. சொந்த தொழில் செய்பவர்களும் தொழில் அதிபர்களும் அதிக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி மேசம், ரிஷபம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு வருமானம் கையில் தங்காமல் போகவும் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இந்த வருடம் பொது வாழ்க்கையில் குழந்தைகளை பற்றிய பயம் மக்களிடையே அதிகமாகும். நண்பர்களே, 2026ஆம் ஆண்டு நமக்கு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தையும் அதே சமயம் சமாளிக்க வேண்டிய இயற்கை சவால்களையும் தரவிருக்கு. எதையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்வோம். வருமுன் காப்பதே ஞானம்ங்க. 2026 புத்தாண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா உங்க ராசிக்கு என்ன பலன் என்று கமெண்ட்ல கேளுங்க. மேலும் எந்த தகவலை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புறீங்க அப்படின்னு கேள்வி கேளுங்க.